சரியான காத்து.
ஒரே வெட்ட வெளியா இருக்கு, காத்து அடிக்குது ஃபுல்லா. வண்டியை தள்ளுதுங்க, ஆளை கொள்ளுதுங்க. இவங்களுக்கு ஆய் வருதுன்னு அப்ப இருந்து கேட்டுட்டே இருக்கா.
ஆய் வருதுண்ணே.
இங்க போடான்னா போக மாட்டேங்கிறான்.
நல்லா இருந்துட்டு இருக்குது.
வடிவேல் டைலாக் மாதிரி தான் முடிஞ்ச வரம் கண்ட்ரோல் பண்ணி முடியாத பட்சத்துக்கு
முடிஞ்ச அளவுக்கு அடக்கி பார்ப்போம், முடியாத பட்சத்துக்கு அவுத்து விட்டுற வேண்டியதான். இவன் ஏன் இவ்வளவு சடனா திரும்புறா?
சரி, ஏய், அது பாட்டுக்கு இருந்து பெட்ரோல் காலியாகி எங்கன்னா நிறுத்தினா வண்டியை தள்ளிட்டு போக முடியாதுடா.
மத்தியானம் லஞ்சில் இந்த இடத்துல வீடியோ இருந்த மழை தானே.
இந்த மலையை திண்டுக்கல் போகிற ரூட்டில் பார்த்தோம். நேரில் பார்க்கும்போது அந்த வெயிலுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்க்கும்போது சிஜியில் செஞ்சு வச்ச மலை மாதிரியே இருந்துச்சு, படத்துலலாம் பார்க்குற மாதிரி.
கலந்துக்கின்னு தர போகிறாங்க.
அந்த அளவுக்கு முடிச்சிருவா தமிழுக்கு.
அவன் வரும்போது வைக்க வச்சிருங்க இங்கே.
சரி சரி, விடு விடு விடு, ஏன் அவசரப்படுறேன்? இருக்கட்டும் விடு.
சிக்கன் வச்சிருங்க. மற்ற எல்லாம்
இந்த காட்டு.
எலும்பு எங்கே போகணும்?
யார் சிக்கன்?
சிக்கன்
சிக்கன் தானே இது, பெரிய பீஸு.
அவங்களும் சரி, பீஃப் சில்லி இருக்கு, சிக்கன் சில்லி இருக்கு, சுக்கா வறுவல் இருக்கு, மூளை இருக்கு.
ஆ போட்டுங்க.
இருங்க, என்னன்னு கேட்கலாம். நான் யாருக்கு மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஃபீட்பேக் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது.
தின்னு மட்டும் தின்னு போதும். ஃபீட்பேக் உனக்கு கேட்கல, நான் இப்போ கேட்கல.
சரி தின்றா, சும்மா அப்படியே மனசுக்குள்ள அப்படியே பேசா.
ஆமாம்,
மனசுக்குள்ளெல்லாம் இல்லை, பேக்ரவுண்டில் பேசிக்கலாம்.
அது வாய் வசனம் இல்லை.
அங்கே பாரு செல்லு பற்றி ஒரு லுக்கு ஒன்று விட்றான் பாரியா,
செல்வா
செல்ல கேட்கலாம் இரு.
சரியான லுக்கு.
செல்வா எப்படா இருக்க?
அவன் பாரு ஒன்று முறைக்கிறான்.
சுக்கா தான் கண்ணு
சரி ஓகே.
சுக்காவா 65 இது?
இந்த 65 தான் சிக்கனில் அதுதான், சிக்கனில் அதான் இருக்குது.
நான் சுக்கா
உங்களுக்கு வேணுமா வேணாம்? வேற என்ன வேணும்?
சரி
நீங்கள் என்ன இருக்குன்னு சொன்னீங்க? சுக்கா இருக்குன்னு சொன்னீங்க.
அப்புறம் அது வந்து பீஃப் சுக்கா,
அப்புறம் அடுத்து சிக்கனில் என்ன இருக்குன்னு சொன்னீங்க?
சிக்கன் சில்லி இதுதான்.
இது மட்டும் தான் இருக்குது, அவ்வளோதானா?
சரி ஓகே.
அவ்வளோதான். மீன் தூரம் பீஃப் படுத்தோம்.
சரி போதும்.
அது வீடியோக்கே இல்லை.
ஆமாம், அவனை போகிறாங்க.
நான் சொல்ல வேண்டாம்.
இதுதான் சிக்கன் சுக்கா.
நீ கேட்கணும் தெளிவாக கேட்டுக்கணும்.
கஸ்வா பிரியாணி ஹோட்டல். என்ன ஹோட்டல் இது?
இருடா, ஆளாளுக்கு பார்க்குறான். ஹோட்டல்ல தள்ளி வந்து வேற கேட்டுருச்சுன்னா அப்புறம் நம்மளை தூக்கி போட்டு அடிப்பாங்க.
சரி, ஓகே ஓகே, அடி வாங்க மாட்டேன் போ.
பிரியாணின்ற பேர்ல ஒரு புளியோதரை உள்ள ஒரு பீஸை மறைச்சு கொடுத்தாங்க.
ஆமாம், இன்னொன்று அந்த சுக்கா சுக்கா
அவ்வளவுதான். வரேன் இருண்ணா. அடுத்து சுக்கான்ற பேர்ல சில்லி சிக்கன். அது என்ன சிக்கன்? ஒரு சிக்கன் ஃப்ரை, அவ்வளோதான்.
அதுல ஒரு மசாலா தாங்க இது. எங்க கறி எங்க?
வெறும் மசாலா, ஒரு 4 பீஸு, ஒரு இதுவாக இருக்குது. அதை போய் சுக்கான்னு கொடுத்தாங்க. நம்ப வச்சிட்டாங்க, சுக்கான்னு எங்களை நம்ப வச்சிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே ஊருக்கு வரோம், கிடைச்சதை சாப்பிட்டு தான் ஆகணும். அதை போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லை.
எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆமாம்,
நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம ஊரில் சாப்பிட்டதுக்கும் இங்கே கம்பேர் பண்ணால் ரொம்ப
ம், அவ்வளோதான்.
பிலோ ஆவரேஜ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓகே தான், பசிக்கு சாப்பிட்லாம், பசிக்கு சாப்பிட்லாம், வயிறு ஃபுல்லாக இருக்குது.
வயிறு ரொம்பிடுச்சு, வயிறு ரொம்பிடுச்சு. ஆ,
ஓகே, இந்த ஊரில் திண்டுக்கல் வந்து தலப்பாக்கட்டி தான் ட்ரை பண்ணியிருக்கணும்.
இது பட்ஜெட் இல்லை.
பட்ஜெட் பிரச்சனையால் போயிட்டு வரும்போது வேணால் ட்ரை பண்ணுவோம், அப்போ வேணால் சொல்லலாம்.
ஆமாம், ஒருத்தன் வந்து ஜீரணமாகறதுக்கு சோடா வாங்க போய்க்கிறான்.
அவனை போய் பார்ப்போம். இப்போ கணேசன் பார்க்கறது
புரியல. இல்லை, நான் ஒருத்தன் வந்தான், அவனை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இதோ இதோ.
இப்போ கணேசன் அந்த பழக்கம் நமக்கு இல்லைன்னா
இல்லைண்ணா, என்ன உன்னை பார்த்து கூலி பார்த்து.
எல்லாரையும் பார்த்து கேட்கலாம்டா. வேணும்னு
அது வாங்கிட்டு போனான்றேன், அங்கேயே நின்று
வேணும்னா கேட்போம்,
நல்லா இருக்கும்.
சரி, வாங்கிக்கிறேன் சோடா.
கேட்போம். எல்லாம் வந்தாங்க வந்துடலாம், தனித்தனியாக வேணாம்.
என்ன என்ன ஐட்டங்களோ?
எப்படி கேட்டார் பத்தி அழகா கூலிப்பு.
கொல்லிப்பு பாச
நான் படிச்ச எது வேணா போட்டுருக்கேன். ஃப்ரிட்ஜில் 2 ரூபா.
ஆமா, பிரிட்ஜு குடிச்சிட்டு வந்து 2 ரூபா.
ஃப்ரிட்ஜில் ஓட்ட கூட இல்லை போடுறதுக்கு.
கூலிப்பு கணேசா, என்னடா அது பேரு கணேசன் என்னடா, யாரா அவன்?
கொல்லிப்பு பாக்கு கடைசி.
அவர் கூப்பிட்டு கேட்டாரு, என்ன கூப்பிட்டு நான் ஏதோ சோடாக்கு கேட்கறாருன்னு நினைச்சா கூப்பிட்டு ஆளை பார்த்துட்டு கூலிப்பு கணேஷ் என்ன கணேசா யாரா கணேசன் தான் சொன்னாரு.
அதுவும் உன்னை பார்த்து கேட்டாடுறா. அதுதான் எனக்கு தல. ஒரு அது ஒரு பாக்கு, அது ஒரு போலீஸ் குரூப்.
அது ஒரு குரூப்
மூஞ்சி சார்
என் மூஞ்ச பார்த்தா அதெல்லாம் பழக்கப்பட்ட மாதிரியே தெரியுது.
அவன் ஒருத்தனை மட்டும் தான் பார்த்து கேட்டாரு.
என்ன பார்த்து கேட்டாரு.
அது ரகசியமா வந்து காதுல கேக்குறாரு.
அபமானம், அசிங்கம்.
இவ்வளோ பிடிச்சி வச்சுக்கிறான் ஒருத்தன்.
இது இது இல்லடா, இது அட்டாச்சு அப்படியே இருக்கிற மாதிரி தெரியுது.
இதுதான் சொல்லுங்க. மூடி அப்புறம் கால் நூடுல்ஸ் அட்டாச்.
டேய் இது வேறடா.
அதுல அட்டாச்னு கேட்கறேன்.
எது
கால் நூடுல்ஸ் அது கூட அட்டாச் தானே? இல்லை
அதுவும் அதுலயே அட்டாச்சா இருந்திருக்குது. அது எப்படி கழட்டி விட்டு என்னடா பண்ற?
சும்மா என்ன பண்ணுகிறீங்களேன்னு பாத்துனுங்கிறேன்.
வீடியோ எடுக்கிறியா?
வீடியோ எடுக்க தான் போறாங்க.
வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் போராட்டம். ஆனா எடுக்க முடியலையே, அதுவே உண்டுருச்சு.
கழட்ட முடியுதா முடியலையா?
ஏய் இது அட்டாச்சுட்ரா, இதுலயே வருதுடா. இதுதான் கழட்ட முடியும். நான் இது தனித்தனியா வரும், இது எடுத்து போட்டு பார்ப்போம்னு பார்த்தேன்,
தொலைச்சிட்டேன்.
உடஞ்சிருச்சு.
அதே
ஸ்க்ரூ பண்றேன்.
நீ என்ன நான் வேலை பண்ணுகிறேன்னு தெரியுது, அப்புறம் பார்க்கலாம்.
பண்ண முடியாதா?
தேனியெல்லாம் இருந்தால் என்னென்னமோ அப்படியே நேச்சருன்னு பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஒருவேளை ஊர் உள்ளே வந்தால் எல்லா ஊரும் அப்படி தான் இருக்கும் போல். இதுக்கப்புறம் தாண்டி போய் பார்ப்போம். கம்பம், குமுளி, வாகமன். ஈவினிங்குள்ளே ரீச் ஆகலாம்னு நினச்சோம். நைட்டு 10 ஆகிடும் போல இருக்கு. என்னடா அந்த கிளாஸ் வேறு மாதிரி தெரியுது. வேணாப்பா, எனக்கு இந்த கிளாஸ் வேணாப்பா. நாலு கண்ணு அங்கே இருக்கிறான். ஏய் நீயே குச்சிரு, அவ்வளோதான், நான் குடிக்க மாட்டேன். வேறல விட்டான், வேறல உள்ள விட்டான், நீயே குச்சிரு. அது வேணாம், இன்னொன்று ஒரு விரல விட்டுதேங்கடா. விரல விட்டதா இது? இது என்னடா கிளாஸ் இது? விரல விட்டு குத்து. இதில் விரல விடல, எங்க எங்கே வச்சு அந்த விரலை. டீ ஸ்டாப் குடிச்சிட்டு பேசுகிறேன். டீ பிரேக் முடிச்சாச்சு. நாங்கள் வேகமனுக்கே 7-8 ரீச் ஆகிடுவோம்னு நினச்சோம். பட் பிளான் வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. இங்கேயே 6 மணிக்கு மேலே ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக லேட் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் புயல் வேகத்தில் பிரேக்கே எடுக்காமல் போய் சேரலாம்னு முடிவு எடுத்துட்டோம்.
சில நேரங்கள் கழித்து.
இல்லை நாளைக்கு ஒரு நாள் மட்டும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கே மூணார் போயிடலாம்னு யோசிக்கிறேன்.
காலையில பக்கத்துல இருக்க ஃபால்ஸ் பாதி மூணார் போயிடலாம்.
போயிட்டு
மூணார் நல்லா இருக்கும் இடம். இதை கம்பேர் பண்ண முதல்ல போய் பார்ப்போம். வேகமானே நல்லா இருந்துச்சுன்னா 2 நாள் இருந்துருவோம் அங்கேயே.
ஒரு பிளான் போட்டால் ஒன்றுத்த மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணோம், அவ்வளோதான்.
ஏய் இல்லடா, நம்ம இங்க இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்ததுக்கு மூணார் போய் தான் கொஞ்சம் கிட்டடா.
ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டல, அப்புறம் என்ன?
மூணார் கிட்டடா, நேரம் போயிட்டே இருக்கலாம். அங்கேயே நான் பார்த்துட்டேன், கிலோமீட்டர் பார்த்துட்டேன். அவனுக்கு சாப்பிட்றது
இதோ டின்னர் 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 அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இது என்னங்க அநியாயமாகுது. யாருன்னு கண்டுபிடிக்கலாம் அந்த மாதிரி தான்.
Idli
This is idli
Kerala.
Keralam
எனக்கு மலையாளம் அறியும், குறைச்சி அறியும்.
மலையாளம் மாதிரி
எந்த ஸ்டேட்?
ചേട്ടാ ഇവിടെ നോക്ക്.
கேரளா.
അവിടെ വന്ന ചേട്ടാ அவரு ஃபுல்லு மலையாளியானோ.
அவ்வளோ வந்து
மஞ்சுமல் பாய்ஸ் 10 பாட்டி பார்த்துருக்கேன்.
இன்னும் இப்போ என்ன டைமு? 9 மணியா? 8:30 மணி ஆகுதா?
ம், ஆம்லேட் ஆம்லேட் வாங்கிக்கோ.
இன்னும் ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல.
ஆமாம், தெரியல.
வேறெல்லாம் அப்படின்னு சாப்பிட்றா.
அக்கி மஞ்சள் தானே போட்ட?
ஒன்று ஒன்று.
ரெண்டு பேர்.
இல்லை, அவன் வாங்கிக்கணும்.
இல்லை, எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று அவங்க போட்டாச்சு.
ஓகே, இப்போ வரைக்கும் முடிஞ்சா?
ஆமாடா, கொஞ்சம் வெளியே நிற்க வச்சுக்கிறேன். இன்னும் டெஸ்டினேஷன் ரீச் ஆகலை. இப்போயே 9 மணி கிட்ட ஆயிடுச்சு.
அது இன்னும் 2 மணி நேரம் இருக்குது.
இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் இருக்குது. அங்கே போயிட்டு
ரூம்காரன் அடிச்சு துரத்தி நம்மள வெளியே.
ஒரு அப்டேட் கொடுக்குறோம். இதுக்கப்புறம் எந்த அப்டேட் இல்லை, காலையில் தான்.
காலையில தான் குட் நைட்டா?
அவ்வளோதான். அதுக்கு அங்கே போய் வேணால் முடிஞ்சால் ஒரு இது போடுவோம், இல்லைன்னா இல்லை.
சரி, ஓகே, அட்வான்ஸ் குட் நைட்டு.
பிரேக்கே இல்லாமல் புயல் வேகத்தில் போயிடலாம்னு நினச்சோம். பட் பசி கண்ணை மறைச்சிருச்சு. அதனால் குமுளியில் ஒரு ஷாப்பிங்கை போட்டு டின்னரை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஹில் ஸ்டேஷனை தெரிஞ்சு தான் போனோம். பட் இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்கும் அங்கே அப்படின்னு பார்த்தா அங்கே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. வீடுங்கள்லாம் இருந்தாலுமே எல்லாம் 8-9க்கே க்ளோஸ் ஆகிட்டு ஃபுல் சைலண்ட்டாக இருந்துச்சு அந்த இடமே. அதுவும் இல்லாமல் வீடுங்களே இல்லாமல் வெறும் காடு மலையாக இருக்கிற ஒரு லைட்டு கூட இல்லாத இடத்துல ஆஃப் ரோடிங்கெல்லாம் பண்ணிடலாம் போனோம். பட் அதை நிறைய வீடியோ எடுக்க முடியல, பேட்டரி எல்லாம் காலி ஆகிட்டு இருந்துச்சு. குமுளிலேருந்து எங்கள் ஸ்டேக்கு போகிறதுக்குள்ளே என்னெல்லாம் நடந்துச்சுன்றது தெளிவாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
We are came across the
அதாவது இப்போ வந்து
நான் ஆஃப் பண்ணுறேன் வீடியோ. நான்
ஒரு வழியா வந்துட்டோம், ஒரு வழியா வந்துட்டோம்.
கிளவுட் ஏரியா.
எங்களுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு.
செல்லு, நீ எதனா சொல்கிற செல்லு.
மாட்டேங்குது.
காலையில உயிரோடு இருந்தா நாங்க வீடியோ போடுறோம்.
ஒரு மாதிரி திகிலா தான் இருக்கு. ஏதோ ஒரு மூலையில ஒரு மலையோட உச்சியில ஒரு இடத்துல டென்ட் ஸ்டேல வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம்.
அவர்கிட்ட இல்ல மச்சான், மச்சான் அவர்கிட்ட இல்ல, இது வரையும் எங்களுக்கு மிஸ்டியா தான் இருக்கு அப்படின்ற அவர்ல.
ம்
இப்போ கொஞ்சம் மிஸ்டியா தான் இருக்கும் அப்படின்ற.
ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஃபீல் ஆகுது.
ம்
காலையில தான் எதுவாக இருந்தாலும் உத்தரவாதம் கொடுக்க முடியும், மற்றபடி
<laughs>
உசுரோட இருக்கமா இல்ல?
வேற எதுவுமே எங்களுக்கு தெரியல.
இருந்தா பூமிக்கு இல்லைன்னா சாமிக்கு டைலாக் போட்டு சொல்லிடுறே
இன்கேஸ் காலையில வரையும்
மச்சான் இருந்தா பூமிக்கு இல்லைன்னா சாமிக்கு.
ஏ லைவ் போடுறோம்.
அதை கூட கடவாகி சொல்ற பாரு.
ஏய் ஜி லைவ் போடுறோம்.
லைவா
இது மட்டும் லைவ் போட்டு
எவனும் பார்க்க மாட்டான், 4 பேர் பார்ப்பாங்க.
அப்பதான் எங்க இருக்குமே
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
Vagamon வந்துட்டோம்.
ஆ,
அந்த விஷயம் வேணாடா.
11 o'clock reach ஆகிருக்கோம்.
இப்ப குட் மார்னிங் சொல்லுவா.
ஃபுல்லாக நைட்டில் பைக் ஓட்டிகிட்டு வந்தோம்.
அப்படியே பத்தி தெரியாதா?
எங்களுக்கு உண்மையாக எப்படி வந்தோம்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு ரைடு.
சொல்றேன். 12 மணிக்கு மேல ஆயிருச்சு, 12 முடியாது.
அப்படியே வந்து டென்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
அவன் ஏதோ பேசிட்டு இருக்கான்.
எப்படி இருந்தாலும் அவன் எடுத்துன்னு போய் வாய்ஸ் ஓவர் போட போறோம்.
வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க போகிறேன். கஷா மச்சா கஷா மச்சான் சவுண்டு தான் வரும். இவன் வந்துட்டான்.
இல்லடா, அட்லீஸ்ட் அந்த
சிகே ஸ்போர்ட்ஸா யாரா?
ஜியோ நெட்டே வரல. ஸோ அம்மானிக்கு வந்து நாங்கள் ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறோம் ticket.
ஸோ நாளைக்கா வந்து காலையில் வந்து விலாகை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
So has to be close as soon as.
Until then stay tuned. Bye bye.
வெளியே யாரும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன தலை பேயா?
காத்து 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 காத்து.
காற்று கருப்பு.
சுபாஷ்ன்னு நினைக்கிறேன்.